ஏ பாய் Monnabai, Monnabai, ஏ Monnabai, ஏ அங்கே பாருங்க Monnabai.
லூசு பயல, என் பேர் என்ன முன்னா பயல அறிவிட்டவன நான் Arabignaniyar.
ஏங்க இல்லைங்க, இந்த இந்த முன்னாபாயின்ட்டு ஆட்டோக்காரங்க ரூபா வாங்கிட்டாங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்கல்லங்க.
ஆ சரி
அதே யாபத்திலேயே வந்தேன், அதனால முன்னாபாயின்னு கூப்பிட்டுட்டேங்க.
சரி சரி, இப்போ அதுக்கு என்ன செய்யணுங்கிற?
ஏன் அவரு ஏதோ ஆட்டோக்கு பைசா கூட வாங்கிட்டான்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்களேங்க.
சரி,
அந்த இதை பற்றியும் அந்த பலாயை பற்றியும் கேட்கறதுக்காண்டி தான் வந்தேன்.
ஒன்று கிடக்க ஒன்று நடா இலவு இழுக்கிற. ஏல லூசு பயல, Monnabai ஆட்டோக்காரங்க ஸ்கூல் இருக்கு விஷயமா ஒரு தகவலை பதிவு பண்ணாரு. அதுக்கு ஆட்டோக்காரங்க பதிலுக்கு தகவலும் கொடுத்துட்டாங்க. அந்த பலாய் ஒரு வழியா முடிஞ்சு தோண்டி புதைச்சாச்சு.
சரி சரி
ஸ்கூலும் லீவ் விட்டாச்சு. அடுத்த வருஷம் ஸ்கூல் திறக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
இப்பவுமே அதை இலவு இழுத்து கொண்டுறீடா.
இல்லைங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கேட்கறதுக்கு தான் நான் வந்தேங்க.
ஓ, இப்ப வந்துட்டு நீ அந்த இலையை இழுத்து இப்ப தடவி இந்த ஆட்டோக்காரங்களாம் ஏன் சும்மா கிடக்காங்க, என் பக்கம் திருப்பி விடணும். இந்த Monnabai எதுக்கு சும்மா இருக்காரு, அவர் எங்கிட்ட வந்து பலாயம் இருக்கணும், அதுக்குதானே.
அதுக்கு இல்லைங்க, ஏன் நீங்கள் தான் எங்கேயாவது சண்டை இருந்தால் போய் என்ன ஏதுன்னு கேட்டு அந்த விவரத்தை ஃபுல்லாக எடுப்பியா, அதுக்காண்டி தான் நான் உங்கள்கிட்ட வந்தேன்.
ஏன்னா நல்லா இருப்போம் பாப்பா. இல்ல சரி, ஊர்ல உள்ள பலாயம் எல்லாம் நம்மள்ட்ட இழுத்து தடவை பார்க்க நல்லா இருப்போம் பாப்பா. அது வந்து Monnabai அவர் வேலையை கரெக்டா பாக்குறாரு. ஆட்டோக்காரங்க எல்லாமே அவங்கவுங்க வேலையை கரெக்டா பாக்குறாங்க. ஒரு தட்டே ஒரு பலாயம் இல்லை, ஆளை விடு. ரொம்ப நாள் கழிச்சு வந்து இந்த இலவுகளுக்கு தானா அந்த ஈர்வழி வேலையை பாக்குறாங்கள, பெரிய ஆளா இருக்கியப்பா. சரி, வேற என்ன கதைப்போம்?
விவரத்தை கேட்க வேண்டாமாங்க.
உன் விவரத்தை மண்ணலி போட்டு குத்த 5 படாத போட்டு படிச்சுட்டு கிடைக்குதா உன் விவரம்?
ஆமா, இங்கே என்ன உங்களுக்கு சொல்லிங்க, ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டே இருக்கணுமா?
இல்ல இங்க நான் ஏலா ஏலா அங்க வாழ சும்மா பொருட்காட்சி பக்கம் வந்தம்பா, நீ படாத பாடு படிச்சுட்டு.
ஒரு காட்சி பக்கம் வரலாங்க, உங்களுக்கு என்னங்க இங்க Jolly?
நீ ஒண்ணு கிடக்க ஒண்ணு கேள்விதான் இப்ப கேட்டு கிடக்காத. இப்ப என்ன விஷயம் உனக்கு என்ன தெரியணும்?
சரி Gnaniyar பாய், அந்த பிரச்சனையை விடுங்க, இன்னொரு பிரச்சனைக்கு வாங்க.
சொல்ல. சரி, இல்ல பிரச்சனையை மட்டும் தான் எடுத்துட்டு வருவியால, ஏன் ஒரு நல்ல விஷயம் சொல்றியால, ஏன்டா படாமப்படுத்த?
ஏன் நல்ல விஷயம் நடந்ததுங்க சொல்ல.
சரி ரைட்டு, இப்ப என்ன கதை சொல்லு.
இல்லை, இந்த பாளையங்கோட்டையில இந்த ஸ்கூல் பையன் வந்து ஏதோ பென்சில் தரலன்னு சொல்லி ஏதோ வெட்டிட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
சரி,
அது என்ன கதை, என்ன ஏது?
ஒழுங்காவே ஊர்ல பலா இழுத்தது, இந்த வெட்டுப்பட்ட கதை, பென்சில் கதையெல்லாம் கொண்டு வரியடா. அதாவது அதை பத்தி அது வந்து
இல்லைங்க, அந்த மக்கள்லாம் அது என்ன, அதை பற்றி வீடியோ போடலையே என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டில் இப்போ ஸ்கூல் பிள்ளைகளை அனுப்புறதுக்கு பயப்படுதாங்க.
அதாவது நான் ஒண்ணு பயப்படுறாங்க. அதாவது அதான் சரி, இப்ப சொன்னியா ஸ்கூல் பிள்ளைங்களை அனுப்பவே பயப்படுறாங்க. எதனால பயப்படுறாங்க? முன்னால ஒரு காலத்துல வந்துட்டு நான்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமாண்ணா, ஆசிரியர்கள் கையில வந்துட்டு அதிகாரம் இருந்தது, தாய் தகப்பன் கையில ஒரு அதிகாரம் இருந்தது. அது எப்படின்னா வந்து பிள்ளைங்க வந்துட்டு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள கண்டிக்க கூடியதும் சரியான நேரத்துல அவங்க தப்பு பண்ணும்போது தண்டிக்கிறதுக்கும் அவங்க முற்பட்டாங்க. இப்ப அது கிடையாது. இப்ப டீச்சர் சாருக்கெல்லாம் என்ன வேலை? ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. எப்படி இந்த பாருங்க, டாஸ்க்னா என்ன சொல்றது, ஒரு ஒரு வேலை, ஒரு ஒர்க்கு கொடுத்த மாதிரி.
டாஸ்க்குன்னா என்னது காக்கா?
இதுதான்பா சிலபஸ், இதுதான் புக்கு. நான் தமிழ் டீச்சர் கையில ஒரு புக்கு, இங்கிலீஷுக்கு ஒரு புக்கு, மேக்ஸுக்கு ஒரு புக்கு, அது இதுன்னு ஒரு புக்கை கையில கொடுத்து இதுல 3 பிரிவா, காலாண்டுக்கு ஒரு பகுதியை நடத்திரு, அரையாண்டுக்கு ஒரு பகுதி, முழாண்டுக்கு ஒரு பகுதியை நடத்திரு, 3 டைமா ஃபீஸை கட்டிருங்க. எப்பா இந்த விஷயத்தை அவனை படிக்க வைக்கணும், அதை அவன் அப்படியே வந்து பரீட்சையில கக்கணும், மார்க் போடணும். இது வந்துட்டு என்ன ஒரு கல்வி? வாழ்வியல், அதாவது வாழ்வியலோட சேர்ந்த ஒரு கல்வியா இருக்கணும். அவன் அறம் சார்ந்து, ஒழுக்கம் சார்ந்து, ஏன்னா சமூகத்துல எப்படி நடக்கணும், இதெல்லாம் அவன் வந்து கத்துக்கணும். ஏன்னா குட் டச்சு, பேட் டச்சு, இப்படி ஒரு படம் இடம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. Don't touch, அதான் விஷயம். இதெல்லாம் கத்துக் கொடுக்குற ஒரு கல்வியா இருக்கணும். பிள்ளைங்க
I don't கேர்னா என்னது காக்கா?
ஏன்டா பாடாப்படுத்துற, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது. அப்போ என்ன, நம்ம வந்துட்டு முன்னாலாம் வந்துட்டு வாத்தியார் வந்துட்டு ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா எங்க அப்போ வந்துட்டு நான்லாம் படிக்கும்போது 1ஆம் கிளாஸ்ல கெண்டசத வாத்தியார்னு ஒருத்தர் உண்டு. கெண்டசத சாரு. அவர் எப்படின்னா அந்த கெண்ட சதம் இருக்குல்ல, இங்கன்னு அடிப்பாரு. அதான் முட்டுக்கு கீழே காலுக்கு மேல புளிச்சு புளிச்சுன்னு உள்ள அடி.
ஏங்க ஏன் அங்கே பார்த்து மட்டும் அடிக்காரு?
எப்ப அவரோட ஸ்பெஷல் ஒவ்வொரு சாருக்கும் ஒவ்வொரு யூனிக் பாயிண்ட் இருக்கு. சுசிலா டீச்சர்னு ஒருத்தவங்க உண்டு. அவங்க வந்து என்ன இருக்குல்ல, அந்த கையை தூக்கிட்டு இங்கே பிப்பாங்க, வலி அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இன்னொரு ஒரு சாரு உண்டு. என்ன சார் தெரியுமா? ரேக்லான் சார்னு ஒரு ஆளு, தூக்கி போட்டு அடிச்சா அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சார் ஒருத்தர் உண்டு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்கீர் பாவன்னு ஒருத்தர். அந்த பக்கீர் பாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் இருக்காரு அவரு. அவர் சொல்லுவார், அடிக்கிற அடியில எரப்பட்டி கிழிஞ்சு போவோம் அப்படிம்பாரு. எரப்பட்டியை தவிர்த்து அவர் அடிச்சா எல்லா பக்கமும் கிழிஞ்சு போகும், அந்த அளவுக்கு தான் இருக்கும் அடி. இப்படி ஒவ்வொரு சாருக்கும் ஒரு யூனிக் பாயிண்ட் உண்டு. எதுக்காக அடிப்பாங்க? சும்மா போற பிள்ளைய கூப்பிட்டு அடிப்பாங்களா? கிடையாது. அவன் ஏதாவது சேட்டை பண்ணா, வம்பு பண்ணா அதுக்கு சிறிய சிறிய தண்டனைகள். முட்டு போட விடுவாங்க. அப்போ வந்துட்டு வெயில்ல முட்டு போட விடுவாங்க, மணல்ல. இந்த மாதிரி நிறைய தண்டனைகள். இதை வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு என்ன சொன்னாங்க, அதை ஏத்துக்கிட்டாங்க. வீட்டுல சொல்ல மாட்டாங்க. வீட்டுல சொன்னா என்ன சொல்லுவாங்க, கண்ணு ரெண்டையும் விட்டுருங்க என் பிள்ளை படிக்கிறதுக்காக, அவனை வந்துட்டு தப்பு செஞ்சா கண்டிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தோலை உரிச்சிருங்க அப்படிவாங்க. அதான் தோலை உரிச்சிருவாங்களா? கண்ணு ரெண்டையும் விட்டு மற்ற பகுதியெல்லாம் உடைச்சிருவாங்களா? அடிச்சிருவாங்களா? கிடையாது. கண்டிப்பு, சிறு சிறு கண்டிப்பு, சிறு சிறு தண்டிப்பு கண்டிப்பா மாணவர்களிடத்துல இருக்கணும். ஒழுக்கம் சார்ந்த கல்வி கற்பிக்கப்படணும். இதெல்லாம் தான் இந்த மாதிரி வந்துட்டு சமூகத்துல கெட்ட ஒரு சிந்தனைகளை கொண்ட ஒரு மக்கள் உருவாகிறத தடுக்கும். கேடுகெட்ட செயல்கள் அரங்கேறாம இருக்க, வன்முறை என்பது இல்லாம ஆகிறதுக்கு ஒழுக்கமான கல்வி முக்கியம். அதுக்கு எப்படி தாய் தகப்பன்குள்ள அதிகாரம் இருக்கோ அதே போல ஆசிரியர் கையிலே வரணும். ஆசிரியர் சின்ன ஒரு இது பண்ண கையில ஒரு லைட்டா ஒரு அடிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு காரணம், ஏன் பிள்ளை கை செவந்துட்டு இப்படி வாத்தியார் பண்ணிட்டாரு வச்சுட்டாரு அப்படின்னு அந்த ஆசிரியர்கள் மேல குற்றம் சுமத்தி சுமத்தி அவங்க கண்டிக்கிறதா தண்டிக்கிறதா அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னத்தையோ படிச்சா படி, எனக்கு கொடுத்த டாஸ்க் இது, இதை நான் உனக்கு சொல்லித்தரேன், இதை நீ மனப்பாடம் பண்ணு, பரீட்சையில ஒப்பிச்சு முடிச்சு எழுதி வச்சுட்டு போ, உனக்கு மார்க் போடுறேன். இந்த கல்வி வந்துட்டு இது ஆரோக்கியமான கல்வி கிடையாது, இது எந்த விதமான பயன் கிடையாதுப்பா, அவ்வளவுதான். இதனாலதான் இந்த மாதிரி வன்முறை சம்பவங்கள்லாம் நடக்குது. அது குறித்து வேற எதுவும் நான் சொல்ல விரும்பல. வேற என்னப்பா?
சரி, இவன் அடுத்து என்ன கேட்பேன் தெரியாதா அவளுக்கு?
என்ன கேட்க?
சாயாதான்.
இல்ல கடைசி வரைக்குமே எங்கிட்டயே சாயா வாங்கி குடிச்சிட்டு இருக்கேன், என்னைக்கா ஒரு நாள் நீ சாயா வாங்கி தெரியால?
ஏன் நான் வாங்கி கொடுத்தா அது நல்லா இருக்காதுங்க.
அது உங்கள்கிட்ட இருந்து தான் குடிக்கணும்.
எங்கிட்ட இருந்தா குடிக்கணுமா? நல்லா இருப்ப நீ. பள்ளிக்கூடத்துக்கு போய் படி படின்னு அப்பவே சொன்னாங்க. நீ படிச்சிருந்தா உருப்பிருப்பியா அண்ணா? படிக்காம இருந்து இப்படி என்ன போட்டு பாடாப்படுத்தி கிடக்கிய? நான் வந்த வழியில பொருட்காட்சிக்குள்ளே போயிடுறேன்ப்பா.
ஏன் ஏன் நானே ஏன் எங்க நானே ஏன் வாங்க.